என்ன சொல்லி பாடுவேன் உங்க கிருபைய, விவரிக்க முடியாத கிருபைய. அதுதான் கிருப, அதுதான் கிருப, நான் நினைத்ததிலும் உயர்த்தி வைத்ததே. அதுதான் கிருப, அதுதான் கிருப, என் ஜீவியத்தின் பாடல்.
Eat and Taste Daily என்ற அனுதின தியான வேளைக்கு உங்களை அன்போடு வாழ்த்தி வரவேற்கிறேன். சங்கீதம் எண்பத்தி ஆறு பதிமூன்றாம் வசனத்திலே நீர் எனக்கு பாராட்டின உமது கிருபை பெரியது என்று வாசிக்கிறோம். இந்த சங்கீதத்திலே ஆண்டவருடைய கிருபை எப்பேற்பட்டது என்பதை குறித்த மூன்று வார்த்தைகளை நாம் பார்க்கலாம். முதலாவதாக இந்த பதிமூன்றாம் வசனத்திலே நீர் எனக்கு பாராட்டின உமது கிருபை பெரியது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. கிரேட் is தை மர்சி என்று ஆங்கிலத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. அவருடைய கிருபை பெரியது, அது அளவிடப்பட முடியாதது. அந்த கிருபையை நாம் பெற்றுக்கொள்ளும் பொழுது நமக்கு என்ன ஆசீர்வாதம் கிடைக்கிறது? தாழ்ந்த பாதாளத்துக்கு நம்முடைய ஆத்துமா தப்புவிக்கப்படுகிறது. இயேசு இந்த உலகத்திலே அதற்காக தான் வந்தார். யோவான் மூன்றாம் அதிகாரம் பதினாறாம் வசனத்திலே நாம் பார்க்கும் பொழுது, தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு அவரை தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆம், நம் நாம் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு, பாதாளத்திலிருந்து நம்மை தப்புவிக்கும்படிக்கு அவருடைய கிருபை பெரியதாக காணப்பட்டது. இரண்டாவதாக அவருடைய கிருபையை குறித்து நாம் ஐந்தாம் வசனத்திலே பார்க்கிறோம். ஆண்டவரே, நீர் நல்லவரும் மன்னிக்கிறவரும் உம்மை நோக்கி கூப்பிடுகிற யாவர் மேலும் கிருபை மிகுந்தவருமாய் இருக்கிறீர் என்று பார்க்கிறோம். Our God is good, ready to forgive and plenteous in mercy. இதிலே அவருடைய கிருபை மிகுந்து காணப்படுகிறது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. மிகுதியான கிருபையை கர்த்தர் நம்மேலே அவர் பொழிகிறார். எது நிமித்தமாக? அவர் நல்லவராகவும் மன்னிக்கிறவராகவும் இருக்கிறது நிமித்தமாக அவருடைய கிருபை நம்மேல் அதிக அதிகமாக பொழியப்படுகிறது. மூன்றாவதாக பதினைந்தாம் வசனத்திலே, ஆண்டவரே, நீர் மன உருக்கமும் இரக்கமும் நீடிய பொறுமையும் பூரண கிருபையும் சத்தியமும் உள்ள தேவன் என்று நாம் பார்க்கிறோம். இதிலே அவருடைய கிருபை பூரணமாக காணப்படுகிறது என்று சொல்லப்படுகிறது. Full of mercy. அதுல எந்த விதமான குறைவும் கிடையாது. பூரணமான கிருபையை ஆண்டவர் நம் மேலே பொழிகிறார். இந்த கிருபை என்கிற வார்த்தையானது சில மொழிபெயர்ப்புகளிலே ஆங்கிலத்திலே mercy என்று சொல்லப்பட்டாலும் சில மொழிபெயர்ப்புகளிலே மிகவும் அழகாக steadfast love, rich in faithful love, abundant in love, immense in love, abounding in steadfast love என்று சொல்லி அழகான அவருடைய அன்பின் நிமித்தமாக வருகிற அந்த கிருபையின் பெருக்கத்தை நாம் பார்க்கலாம். ஆண்டவர் இந்த நாளிலே நம்மேலே இத்தகைய கிருபையை பொழிகிறது நிமித்தமாக நாம் அவருக்கு நன்றி செலுத்துவோம். மூன்றாவது அலெக்சாண்டர் மன்னன் மிகவும் கொடூரமான ஆட்சி செய்தார். ஆனால் அவருடைய மனைவியோ மிகவும் இரக்க குணம் உள்ளவர். ஒருமுறை ஒருவருக்கு ஆயுள் தண்டனை கொடுக்கப்பட்டது. அதிலே இவ்விதமாக எழுதப்பட்டது, pardon impossible comma to be sent to Siberia. மன்னிப்புக்கு வாய்ப்பில்லை, மன்னிப்பு கொடுக்க முடியாது, சைபீரியாவுக்கு அனுப்பி வைக்கவும் என்று. ஆனால் அவருடைய மனைவி அந்த கமா அல்லது கால் புள்ளியை ஒரு வார்த்தைக்கு முன்பாக எழுதி pardon comma impossible to be sent to Siberia, அதாவது மன்னிக்கவும் சைபீரியாவுக்கு அனுப்புகிறதற்கு வாய்ப்பில்லை என்று சொல்லி அதை மாற்றி விட்டார்கள். எவ்வளவு பெரிய ஒரு காரியம் பாருங்கள். ஒரு சிறிய அந்த கமா காற்புள்ளி நகர்ந்து முன்பாக சென்றது நிமித்தமாக விடுதலை கிடைத்தது. இதுதான் இரக்கம், இதுதான் கிருபை, இதுதான் மெர்சி. ஆண்டவர் நம்மேலேயும் அவ்விதமாக தான் அன்புள்ளவராக, கிருபை மிகுந்தவராக, அவருடைய கிருபை பெரியதாக பூரணமாக காணப்படுகிறது. அந்த கிருபையை நாம் இந்த நாளிலே நினைத்து அவருக்கு நன்றி செலுத்தி தொடர்ந்து நாம் நம்முடைய வாழ்க்கையிலே சந்தோஷமாக கடந்து செல்வோம். ஜெபம் செய்வோம். எங்கள் அன்பின் ஆண்டவரே, உம்முடைய கிருபை பெரியது, உம்முடைய கிருபை பூரணமானது, உம்முடைய கிருபை மிகுந்து காணப்படுகிறது. இந்த மிகுதியான பெரிய பூரண கிருபையை எங்களுடைய வாழ்நாளிலே, விசேஷமாக இந்த நாளிலே நாங்கள் அனுபவித்து உமக்கு துதி ஸ்தோத்திரங்களை ஏறெடுத்து கடந்து செல்ல உதவி செய்யும். இயேசு கிறிஸ்துவின் மூலமே ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன்.